ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரர் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் இந்த பதிவினை நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம். இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது சுக்கிர பகவானின் அற்புதமான பேச்சு. இந்த சுக்கிர பகவானின் பேச்சு இந்த தடவை ரொம்ப அற்புதம் தான். ஏன்னா துலாம் ராசிக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார், ரொம்ப அற்புதம். இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே களத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன். ஒரு வாழ்க்கை துணையை ஏற்படுத்தி ஒரு சந்தோஷத்தை எல்லா ஜீவராசிகளுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கறது இந்த சுக்கிர பகவான் தான். அசுரகுரு, சுக்கராச்சாரியார்னு பேர். இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் கன்னி ராசியில நீச்சம். கன்னி ராசியில நீச்சம் அடைந்து, நீச்சம் அப்படின்னாலே பலம் இழக்கிறதுன்னு அர்த்தம். அஸ்தங்கம் வேற, நீச்சம் வேற. அஸ்தங்கம் மறையிறது, இது வந்து நீச்சம்னா பலம் இழக்கிறது. இந்த பலமிழந்த சுக்கிர பகவான் நிறைய பேருக்கு தனவரவுல ஒரு பெரிய தடையை கொடுத்தார். வருமானம்ங்கிறது வரல நிறைய பேருக்கு. ஏதோ வந்திருக்கு, போயிட்டுருக்கு. கடன் வாங்கிறது வேற, கடன் வாங்கி அந்த வருமானம் வர்றது வேற. ஆனால் நமக்கு சேர வேண்டியது வர வேண்டியது தான் வருமானம். அந்த வகையில் இந்த களத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன் சுக்கிர பகவான் கன்னி ராசியில நீச்சமடைந்து சஞ்சாரம் பண்ணவர் இப்ப துலாம் ராசிக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். சூப்பர். பலமே இல்லாதவர் அடுத்த வீட்டுக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார்னா ரொம்ப விசேஷம். இதுல ரெண்டு குருமார்களுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பாருங்க. அதாவது குரு அப்படின்னாலே தேவகுரு, அசுரகுரு. தேவகுரு வந்து பிரகஸ்பதி, நம்ம குரு வியாழ பகவான். அதே சமயம் அசுரகுரு சுக்கிராச்சாரியார், சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கும்போதே கன்னி ராசியில நீச்சம் அடைந்தவர் அடுத்த ராசிக்கு வந்து உச்ச ஆட்சி அமைக்கிறார். அற்புதம். அதே குரு பகவான் பாருங்க, தேவகுரு எப்பவுமே பார்த்தீங்கன்னா தனுசுல வந்து ஆட்சி அமைத்தவர் அடுத்த ராசிக்கு போகும்போது நீச்சம் அடைஞ்சிடுறார், மகர ராசியில நீச்சம். ஸோ இதில் தான் நம்ம வேறுபாடு பார்த்துக்கணும். எப்படின்னா எல்லா விஷயத்துலையும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிர பகவான். என்னதான் சந்தோஷம் இருந்தாலும் இந்த காலத்துக்கு என்ன தேவை? மணி, துட்டு, டப்பு, நகதி, இந்த பணம் இருக்கணும். பணம் இல்லைன்னா எந்த பிரயோஜனமும் இல்லை, எந்த சந்தோஷமும் இல்லைங்கிற நிலைமையில இந்த பூலோகம் இருக்குது. அப்போ இந்த தனக்காரகன் யாரு? குரு பகவான். சந்தோஷக்காரகன் நீச்சமடைந்தவன் அடுத்த ராசிக்கு வரும்போது ஆட்சி அமைக்கிறார். அதே சமயம் இந்த தனக்காரகன் ஒரு இடத்துல ஆட்சி அமைத்தவர், அதாவது தனுசு ராசியில ஆட்சி அமைத்தவர் அடுத்த ராசிக்கு வரும்போது நீச்சமடைகிறார்.
அப்போ இந்த இதுலேருந்தே நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பணம் தான் பிரதானம், வாழ்க்கைக்கு பணம் மட்டுமே பிரதானம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு அடி. என்ன அப்படின்னா, பணம் நம்ம வாழ்க்கைக்கு தேவை. இந்த பணத்தை கண்டுபிடிச்சது நம்ம தான். என்ன, ஏன்னா இந்த இடத்துல பாருங்க, நிறைய வித்தியாசம் இருக்குது. பணம் அப்படிங்கும்போதே நம்ம இந்தியா இதில் பார்த்தீங்கன்னா ரூபாய், என்ன, அதே யூஎஸில் போனீங்கன்னா டாலர், என்ன, அதே இங்கிலாந்தில் போனீங்கன்னா பவுண்டு, இந்த மாதிரி மாறிண்டே இருக்குது. ஸோ இந்த பணம் நம்ம கண்டுபிடிச்சது, ஸோ வாழ்க்கைக்கு தேவையானது. என்ன, ஆனால் இதுதான் வாழ்க்கை அப்படிங்கிறது கிடையாது. வாழ்க்கையில் என்ன, எது இருந்தாலும் இல்லைனாலும் சந்தோஷம் வேணும். அந்த சந்தோஷத்துக்கு காரகம் நம்ம சுக்கிர பகவான். அப்போ இதுலேருந்தே வேறுபாடு பார்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு கிரகமும் நமக்கு ஒரு பாடத்தை கொடுக்கறது. குரு வந்து ஆட்சி அமைத்து, தனக்காரகன் ஆட்சி அமைத்தவர் அடுத்த ராசிக்கு போகும்போது நீச்சமடைகிறார், பலம் இழக்கிறார். அதே சமயம் சுக்கிர பகவான் ஒரு ராசியில நீச்சமடைந்தவர் அடுத்த ராசிக்கு வரும்போது ஆட்சி அமைக்கிறார். எப்பவுமே நீச்சம் அடைஞ்சவன் பலம் பெறுறது பெரிய விஷயம், பலம் இருக்கிறவன் பலம் இழக்கிறது அடுத்த விஷயம். ஆக சுக்கிர பகவான் இதுவரைக்கும் கன்னிராசியில இருந்து நீச்சமடைந்தவர் இப்பொழுது புது உத்வேகத்துடன் துலாம் ராசிக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். 2/11/2025 முதல் 25/11/2025 வரைக்கும் துலாம் ராசியில ஆட்சி அமைத்து அற்புதமா சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ரொம்ப அற்புதம். 2/11/2025 முதல் 6/11/2025 வரைக்கும் செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். அடுத்தபடியாக 7/11/2025 முதல் 17/11/2025 வரைக்கும் ராகு பகவானின் சுவாதி நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதுக்கப்புறம் 18/11/2025 முதல் 25/11/2025 வரைக்கும் குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இதுதான் சுக்கிர பகவானோட இந்த டிராவல் டைம். இந்த மூணு நட்சத்திரத்துலையும் அப்படியே டிராவல் பண்றார். ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆட்சி, துலாம் ராசியில் ஆட்சி. ஆக இந்த சுக்கிர பகவான் துலாம் ராசியில அமர்ந்து எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மீண்டும் ஒரு முறை கூறிக்கொள்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணணும். அதை விட நிறைய பேர் நம்மளோட சேனலில் இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் பார்க்கணும். பார்த்துட்டு நம்மளோட இதெல்லாம் கண்டென்ட்லாம் நீங்கள் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது எங்களுக்கு எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். இன்னும் நிறையா பண்ணணும், உங்களுக்கு நிறையா விஷயங்களை கொடுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் எங்களுக்கு கிடைக்கும். அதனால் இதை நீங்கள் பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு, ஏன்னா ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு விஷயம் இருக்கும் உங்களுக்கு, அது எந்த நேரத்தில் வரும் அப்படின்னு தெரியாது. அதனால் நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஹிமகுந்த மனாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா?
அன்பான மீன ராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது சுக்கிர பகவானின் அற்புதமான பேச்சு. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு சகாயாதிபதி, அஷ்டமாதிபதி, 3 8 குடைய அதிபதி. எப்போவுமே முயற்சி எடுத்தால் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தாத்பரியத்தை நீங்கள் புரிஞ்சு நடந்துப்பீங்க. ஏன்னா மீனராசி என்பர்கள் சாதாரணமாகவே உபயராசி உபய லக்னம், அதில் கொஞ்சம் குழப்பத்தில் தான் இருப்பீங்க. எப்போவுமே மீனராசி என்பவர்களுக்கு ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கும். எதை எடுத்தாலும் வெற்றி கிடைக்குமா, தோல்வியா, என்ன நடக்கும், குடும்பத்தில் அவமானம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரியே. அதுவும் பூரட்டாதிங்கிறவங்க கொஞ்சம் இறங்கி அடிப்போமே அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அதே சமயம் உத்திரட்டாதி ரொம்ப பயந்த சுபாவம், ஐயோ அப்படின்னா. அதே சமயம் ரேவதி வந்து அறிவால் சமாளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை. ஸோ இதெல்லாம் சேர்ந்தவங்க மீனராசி என்பர்கள். அவங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தார்னா உங்களோட களத்திரஸ்தானம் அப்படிங்கிற 7ஆம் இடத்துல இருந்தார். 7ஆம் இடத்துல இருந்துட்டு நீச்சம் அடைந்த நிலையில் இருந்தார். நீச்சம் அடைஞ்சாலும் பார்வை ஒன்று தான், பார்வை ஒன்றே பலமானது. பார்வை 7ஆம் பார்வை உங்கள் ஜென்மராசியை பார்த்தார், அது கொஞ்சம் பரவாயில்லை, அது ஒன்று தான். ஆனால் ஜென்மராசியில் சனீஸ்வர பகவான் உட்காந்துட்டு குழப்பம். ஆனாலும் குரு 9ஆம் பார்வையை பார்த்துட்டு இருக்கிறது விசேஷம். சமாளிக்கிறீங்க, பரவாயில்ல, நல்லா வந்துட்டீங்க, பரவாயில்ல. கொஞ்சம் அதாவது கொஞ்சம் புன்சிரிப்போடு இருக்கீங்க, ரைட்டா? ஹஹா ஹஹான்னு சிரிக்கலை, லைட்டாக ஒரு ஸ்மைல் பண்ணுறீங்க, அந்த ஸ்மைல் வந்துடுச்சு, ரைட். அந்த வகையில் இந்த களத்திரஸ்தானத்தை விட்டு நீச்சமடைந்த நிலையை விட்டு விலகி எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம ராசிக்கு வர்றார். அஷ்டம ராசியில் ஆட்சி அமைக்கிறார். எப்போவுமே சுக்கிரன் அஷ்டம ராசியில் வந்து மறையிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா சந்தோஷம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மறைவு தான், கரெக்டாக? எந்த சந்தோஷமும் இருக்கட்டும் மறைவு தான். ஏன்னா மனசுக்குள்ளே இருக்குங்க. மனசுக்குள்ளே சந்தோஷம் இருந்தால் தான் சந்தோஷங்கிறது மனசில் தான். மற்றபடி உடலுக்கு ஒரு சந்தோஷம்லாம் கிடையாது. உடல் சந்தோஷங்கிறது 5 நிமிஷம் 3 நிமிஷம் அவ்வளோதான். அது வந்து சிற்றின்பம். என்றைக்குமே பேரின்பம் தான். என்றைக்குமே ஆத்ம திருப்திங்கிறது பெரிய விஷயம். ஆக சந்தோஷங்கிறது மறைவு. அப்போ இந்த அஷ்டமராசியில் சுக்கிர பகவான் வந்து மறையிறார் அப்படின்னாலே விசேஷம். அதேமாதிரி புதன் வந்து மறையிறார் அப்படின்னா ரொம்ப விசேஷம். என்ன, மற்ற கிரகங்கள் மறையக்கூடாது, எந்த சுப கிரகங்கள் குரு மறையக்கூடாது. ஆனால் சில பேருக்கு ஓகே, நிறைய இருக்குது ஜாதகம் அப்படிங்கும்போது ஏகப்பட்ட விசேஷங்கள் இருக்குது. அப்போ இந்த அஷ்டமராசியில் மறையக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி அமைத்து மிக அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும், நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும், வெற்றியை கொடுக்கும், உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு லாபம் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்பை இந்த சுக்கிர பகவான் அஷ்டமராசியிலேருந்து உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார். மறைந்து கொடுக்க போகிறார், சந்தோஷத்தை மறைந்து கொடுக்க போகிறார். அதெல்லாம் நீங்கள் அவைல் பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்கணும். அதுமாதிரி இந்த காலகட்டத்தில் விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். 2/11/2025 முதல் 6/11/2025 வரைக்கும் 2, 9 குடைய அதிபதி செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர கால டிராவல் பண்ணுறார். இந்த 4-5 நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதி அற்புதமான ஒரு காலகட்டம். என்ன அப்படின்னா உங்களோட தனவரவில் எந்த தடையும் இருக்காது. நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த உழைப்பு வீண் போகாது. அதேமாரி தந்தையார் ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. தந்தையாரின் மூலமாக சில நல்ல தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. தந்தையாரின் மூலமாக பெரிய பாக்கியம். அதேமாதிரி அண்ணன் தம்பி ஒற்றுமைங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த காலகட்டத்தில். ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். செவ்வாய் பகவான் நட்சத்திர சாரத்தில் இந்த சுக்கிர பகவான் வரும்போது அடுத்தபடியாக 7/11/2025 முதல் 17/11/2025 இருக்கலாம் ராகு பகவானின் சுவாதி நட்சத்திர காலில் வரும்போது உங்களுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி கண்டிப்பாக காத்திருக்கிறது. ரொம்ப அற்புதம். அந்த சுரங்கத்தில் வேலை பார்க்குறான் பாருங்க, சுரங்க வேலை, அவங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு சந்தோஷம் இருக்குங்க. ஏதோ ஒரு வகையில் ஒரு சந்தோஷம் சுரங்கத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு. அதே மாதிரி இந்த பள்ளம் தோண்டி வேலை செய்கிறாங்க பாருங்கள், இந்த நிறைய பேர் வந்து பள்ளம் தோண்டி வேலை செய்வாங்க, அவங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு பாக்கியம் இருக்குது. அதேமாதிரி இந்த வீடு கட்டும்போது அஸ்திவாரம் போடுறதுக்காக பள்ளம் போடுவாங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய மாற்றங்கள் இருக்குது இந்த காலகட்டத்தில். எதிர்பாராத ஒரு தனவரவு காத்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். நல்ல ஒரு முன்னேற்றம், குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி பிரம்மாண்டமான ஒரு வெற்றி இலக்கை நோக்கி நீங்கள் பயணம் போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு பெரிய மாற்றம், ஒரு பெரிய பயணம் உங்களுக்கு இருக்குங்க. ரொம்ப அற்புதமான ஒரு பிரயாணம் உங்களுக்கு இருக்குது. அந்த பிரயாணத்தின் மூலம், அந்த பயணத்தின் மூலம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத ஒரு சம்பவம் நடைபெறும். அது எதாக இருந்தாலும் சரிங்க, மறக்க முடியாத சம்பவம். அதை நீங்கள் ஜென்மத்துக்கும் மறக்க மாட்டீங்க, ஜென்மத்துக்கும். இப்போ சில பேர் வந்து முதுகுல குத்தி துரோகம் பண்ணுவாங்க, அதை மறக்கவே முடியாது. நல்லவன் மாதிரி நடித்து கடைசியில் துரோகம் பண்ணுவான் பாருங்க, அவனை மட்டும் நீங்கள் மறக்கவே முடியாது, ஜென்மத்துக்கும் மறக்க முடியாது. ஞாபகம் எப்போவுமே இருக்கும். அதான் அந்த இதில் வந்து மகாபாரதத்தில் ஒரு பெட்டி ஒன்று கிடைக்கும், பரிசு பெட்டி. அதை திறந்து பார்த்தா அந்த கண்ணாடியில் நமக்கு நம்ம யார் நினச்சிட்டு இருக்காங்களோ அவங்க வருவாங்க. அதை வந்து இந்த வத்சலா திறக்கும்போது, பலராமரோட பொண்ணு திறக்கும்போது முன்னாடி வந்து அபிமன்யு வர்றது தெரியும். ஏன்னா அபிமன்யு தான் நினச்சிட்டே இருக்காங்க. கிருஷ்ணர் திறக்கும்போது, கிருஷ்ணர் வந்து திறக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஆவலோட என்ன சொல்லுவாங்கன்னா, உனக்கு என்னப்பா அர்ஜுனன் தான் வருவான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா சகுனி வருவார். ஏன்னா சகுனி தான் கிருஷ்ணரை வாழ்நாள் முழுவதும் நினச்சிட்டு இருந்தவர் சகுனி தான். ஏன் அப்படின்னா சகுனியோட பித்தலாட்டத்தெல்லாம் தவிடுபடியாக்கக்கூடியவர் கிருஷ்ணர்னு சகுனிக்கே தெரியும். அதனால தான் எப்போ பார்த்தாலும் கிருஷ்ணரே நினச்சிட்டு இருப்பார். ஏன்னா கிருஷ்ணனால தான் நமக்கு தொந்தரவு அப்படின்னு. அது மாதிரி நீங்கள் நினச்ச காரியங்கள்லாம் அற்புதமாக அந்த கண்ணாடியில் பார்க்குற மாதிரி எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். 18/11/2025 முதல் 25/11/2025 வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் வரும்போது உங்கள் உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். கண்டிப்பாக மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக குறைஞ்சிரும். அது மூத்த வயதை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும். ஏன்னா மூத்த வயதுனாலே கண்டிப்பாக மருத்துவ செலவுகள் இல்லாமல் இருக்காதுங்க, எல்லாருக்குமே இருக்கும். நீங்கள் கேட்கலாம் உங்களுக்கு இல்லையா அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் உண்டு. வேறு வழி கிடையாது. இந்த காலத்தில், இந்த காலகட்டத்தில் யாருமே வந்து உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பாக இருக்காங்க அப்படின்னா உலக அளவில் 1% வேணா இருக்கலாம், இல்லை 2% இருக்கலாம். நீங்கள் சர்வே எடுத்து பார்த்தா தான் தெரியும். ஆனால் நிறைய பேருக்கு வந்து உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது மருத்துவ செலவுகள் இருந்துன்னு தான் இருக்குது, அது கொஞ்சம் குறையும். அடுத்து ஜீவனத்துக்காக என்ன வேலைகளை செய்யணுங்கிறத திட்டம் போடுவீங்க. உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எப்படிப்பட்ட பயண வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தால் எப்படிப்பட்ட ஒரு வெற்றியினை, ஒரு இலக்கினை நம்ம கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு தாத்பரியம் உங்களுக்கு கிடைக்கும். அதை எப்படி அப்ளை பண்ணி எப்படி ஒரு முன்னேற்றம் கொடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு திட்டம் போடுவீங்க. அப்போ ஜீவனத்துக்காக சில வேலைகளை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்தில். அதேமாதிரி புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து அனுபவசரலை ஆலோசனைகளை கேட்டு தொழில் தொடங்குறது ரொம்ப நல்லது. புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல வேலை வாய்ப்பு அருமையாக அமையும். ஆக சில வேலைகள் உங்களை மீறி அற்புதமாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். நான் சொல்றது கவனிச்சுங்க. உங்களை மீறி நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க, அந்த காரியங்கள்லாம் அற்புதமாக நிகழக்கூடிய ஒரு முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக நீங்கள் பரிகாரம் அப்படின்னு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ராசிநாதன் குரு பகவான். அதனால் வியாழக்கிழமை குரு பகவானை வழிபாடு பண்ணுங்க. அதே சமயம் வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானை வழிபாடு பண்ணுங்க. ரெண்டு குருமார்களின் அனுகிரகமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். என்ன பண்ணணும்? காலையில் 6லேருந்து 7 சுக்கிர ஹோரையில் நெய் தீபம் போட்டு வாங்கோ. ஒரு 5 நிமிஷம் அந்த கோயிலில் உட்காந்துட்டு வாங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணுறதுனாலேயே அஷ்டமராசியில் மறைந்த உங்களது சகாயாதிபதியும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவான் ஆட்சி அமைத்து அதி அற்புதமான பலன்களை மறைந்து ஒரு பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.